Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுற வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப நாளாகவே நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு முதல்ல நம்ம பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு எல்லாமே எடுத்துகிட்டு அதில் இருக்கிற எண்ணெய் திரிசல் எல்லாமே தொடச்சி எடுத்துருங்க. நான் வந்து கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். இந்த சபினா பேக்கெட் தான் நான் எப்பவுமே யூஸ் பண்ணுவேன். இந்த ரெண்டு பொருள் போதும், பூஜை பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் நல்லா வாஷ் பண்ணுறதுனால ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அகல் விளக்கெல்லாம் ஒரு தண்ணியில் நம்ம எப்பவுமே துணிக்கு ஊற வைக்கிற ரின் பவுடர்லேயே போட்டு நல்லா கரைச்சிட்டு அகல் விளக்கை ஊற வச்சுருங்க. நம்ம இந்த பூஜை பாத்திரம் தேய்க்கிற நேரம் அதை ஊறினாலே போதும், அதில் இருக்கிற எண்ணெய் பசை எல்லாமே வெளியே மிதந்து வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற புளியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பூஜை பாத்திரம் தேய்க்க ஆரம்பிக்கலாம். அது தேய்க்கும் போதே தெரியும் பூஜை பாத்திரம் கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வரும். ரொம்ப வந்து நம்ம ஸ்டெயின் பண்ணி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. வார வாரம் தேய்க்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் எப்போவுமே பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணுவேன். சில பேர் வந்து குடிக்கிறதுக்கே ஆர்ஓ வாட்டரு காசு கொடுத்து தான் வாங்குவாங்க. அது போல் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிற எந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒன் டைம் மட்டும் ஆர்ஓ வாட்டரில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுவே வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். புளி போட்டு கொஞ்சம் நேரம் ஆகிட்ட பிறகு அதுக்கப்புறமா சபினா போட்டு தேய்க்க ஆரம்பிக்கலாம். நான் எப்போயும் பூஜை பாத்திரத்துக்கு ஒரு ப்ரெஷ்ஷு தனியாக வச்சுருப்பேன். ஏன்னா இடுக்குலலாம் வந்து நம்மளுக்கு வந்து அழுத்தி தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்டெயின் பண்ணி தேய்க்கவே வேண்டாம். நம்ம அழுத்தி அழுத்தி தேய்க்க தான் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம லைட்டாக தேய்ச்சாலே போதும், பூஜை பாத்திரம் நல்லா சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். உங்களுக்கு வந்து சபினா போடுறப்பவே தெரியும், ஒரு கருப்பாக ஒரு மாதிரியாக கலரில் எல்லாமே அழுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். இந்த புளியும் சபினாவே போதும். அதுவும் இந்த சபினாவில் வந்து லெமன் போட்டிருக்கிற சபினா தான் நான் யூஸ் பண்ணுவேன்.
முன்னாடியெல்லாம் பூஜை பாத்திரம் தேய்க்கிறனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போல்லாம் வந்து ரொம்ப ஈஸி தான். 10 மினிட்ஸ் மிஞ்சி போனால் ஒரு 15 மினிட்ஸில் வந்து நம்மளுக்கு பூஜை ஒர்க்கோட வேலை முடிஞ்சிடும். எனக்கு வந்து பூஜை பாத்திரம் யார் வந்து வாஷ் பண்ணாலும் பிடிக்காது. எங்கள் வீட்டில் வந்து எனக்கே நான் வாஷ் பண்ணி பூஜை பண்ணால் மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரையும் வந்து பூஜை பாத்திரம் வாஷ் பண்ண நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். பாத்திரம் ஒன்று ஒன்றா தேய்க்க தேய்க்க உடனே வந்து தண்ணியில் போட்டு வச்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணியில் ஒரு ஒரு பாத்திரமாக வாஷ் பண்ணி எடுத்து கவுத்து விட்டுருங்க. அதில் இருக்கிற தண்ணிலாம் வந்து கொஞ்சமாக வந்து வடிஞ்சு போயின பிறகு அதுக்கப்புறமா ஒரு வெள்ளை துணி எடுத்து அழகாக லைட்டாக தொடச்சிக்கோங்க. எப்போவுமே வந்து பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணி முடித்த பிறகு நம்ம அந்த துணியில் துடைக்கிறது லைட்டாக தான் துடைக்கணும். ரொம்ப அழுத்தி துடைச்சாதான் அந்த சூட்டுக்கு வந்து பாத்திரம் வந்து கருப்பாக தெரியும். நம்ம லைட்டாக அந்த ஈரம் இருக்கிற மாதிரி லைட்டாக தொடச்சி விட்டுருங்க. பூஜை பாத்திரம் அழகாக காஞ்ச பிறகு உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது போல் அழகாக வந்து குங்குமஞ்சா வச்சு எண்ணெய் ஊற்றி திரிசல் போட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணி பாருங்கள். பூஜை ரூமும் அழகாக இருக்கும், நம்மளுக்கும் மனசில் ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். இது போல் பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். பாய்.